Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா புதினா சட்னி தான். கொஞ்சம் தேங்காய் சேர்த்து தான் பண்ணுறோம். உங்களுக்கு தேங்காய் சேர்க்காமையும் பண்ணலாம். இட்லி, தோசை, ஆப்பம், சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த புதினா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, டைஜஷனுக்கு நல்லது. அது மாதிரி நிறைய குணங்கள் இந்த புதினாவில் இருக்குது. அதனால் இடையில இடையில இந்த மாதிரி புதினா நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. அப்போ இந்த எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நாம் இப்போது 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகிறதுக்கு முன்னாடி நாம் இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்குறோம். அப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து அதையும் சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கிளறிப்போம். பாருங்க, இந்த பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இதில் வந்து ஒரு 4 காஞ்ச மிளகாய் இப்போ சேர்க்குறேன். அப்புறமா நாம் இதில் பச்சை மிளகாவும் சேர்ப்போம். உங்கள் காரத்தை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை வறுத்துடலாம். மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது, தீஞ்சு போயிடும். பருப்போட நிறம் வந்து கொஞ்சம் மாறணும். பாருங்க, இந்த பருப்போட நிறம் மாறிடுச்சு. இப்போ ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதில் உள்ள எண்ணெய் எடுக்காமல் இந்த மாதிரி இதை மட்டுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். எண்ணெய் அதில் மீதி இருக்கும். பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இதில் நம்ம 1 டீஸ்பூன் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இது பத்தாது. நம்ம வந்து வெங்காயம்லாம் வதக்க வேண்டியிருக்கு, அதுக்கு பத்தாது. அதனால் இதை இப்போ வந்து நான் மாற்றி வச்சுருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் கூட சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இதில் நாம் இப்போ ஒரு 5 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சேர்த்துடலாம். அப்புறம் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி வந்து அந்த பூண்டுக்கு அதே மாதிரி அளவில் இந்த மாதிரி கொஞ்சம் இஞ்சி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இது கூட நாம் இப்போ ஒரு 3 பச்சை மிளகாவும் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க.
வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி நிறைய புதினா இலை சேர்க்குறோம். நான் நீட்டாக உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா சுருங்கி வரும். இந்த புதினா இலை நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து நாம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்தா போதும். நம்ம புதினா வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவினது சேர்க்குறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வாசத்துக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இந்த தண்டெலாம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்த்துடலாம். இந்த கொத்தமல்லி தழை வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும். நல்ல ஒரு வாசமும் டேஸ்ட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். சேர்த்து நல்லா கிளறிடலாம். இது வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு அப்புறமா பார்த்து திருப்பி சேர்த்துக்கலாம், ஜாஸ்தி ஆயிடக்கூடாது. பாருங்கள், எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். இதில் வந்து 1/4 டீஸ்பூனை விடையும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை அரைக்கும் போது சேர்த்தாலும் போதும். இந்த மஞ்சத்தூளை போட்டு வதக்கணும்னு எல்லாம் தேவையில்லை. இந்த மஞ்சத்தூளோட கலரெல்லாம் உங்களுக்கு வராது. இந்த மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கும்போது இன்னும் நம்ம ஹெல்த்துக்கு இன்னும் நல்லது. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பருப்பெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூடயே நம்ம வதக்கி வச்சுக்கக்கூடிய இந்த புதினா தேங்காயெல்லாம் இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துருக்குறோம். துவையல் மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம், சேர்க்காமலே அரைச்சிடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்சம் தொட்டுக்கிற மாதிரி தோசை இட்லிக்கெல்லாம் அப்படி எடுக்கணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். ஓகே, பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைச்செடுத்தேன். நம்ம போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது. இதில் வந்து நம்ம வேணும்னா நம்ம தாளித்து கொட்டலாம். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் இதில் தாளித்து கொட்டினா போதும். அதே மாதிரி இதில் தேங்காய் சேர்க்குறதும் உங்கள் விருப்பம் தான். தேங்காய் சேர்க்காமே நம்ம இப்படி பண்ணலாம், சட்னி பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். ஓகே, இது பவுலுக்கு மாற்றிடுறேன். இப்போ பாருங்கள், நான் பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து நான் தாளித்து கொட்டுறேன். உளுந்து, கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இவ்வளோதான். எப்போவுமே நம்ம தாளிக்கிறது மாதிரி தான், அதையும் சேர்த்துடலாம். நம்ம அருமையான புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே,
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.